சஹானா அடுத்தபடியாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இந்த விழாவில் எடுத்துக்கொண்ட தலைப்பு நோயாளிகளை நலம் விசாரிப்போம். உலகளாவிய மார்க்கமான இஸ்லாம் வெறும் ஆன்மீகத்தனத்தை மட்டும் போதிக்கும் மார்க்கம் அல்ல, மாறாக முழு வாழ்க்கை திட்டத்தையும் எடுத்தரக்கூடிய மார்க்கம். மனித சமுதாய அமைதிக்கு முழு வழிகாட்டி இஸ்லாம் ஆகும். சமுதாய நலன்களை முக்கியத்துவப்படுத்துவதிலும் மனிதநேயம் வளர்ப்பதிலும் பிறர் உரிமைகளை பேணுவதிலும் இஸ்லாம் முன்னிலை வகிக்கிறது. அந்த வரிசையில் நோயாளிகளை நலம் விசாரித்தாலும் ஒன்று. லபௌத லபௌச தொஹுருன் இன்ஷா அல்லாஹ், பயப்பட தேவையில்லை, அல்லாஹ் உன் நோயால் உன் பாவத்தை அளிக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு சகோதரர் நோயுற்றார், அவரை சந்தித்து நலம் விசாரித்து கவலைப்பட வேண்டாம், உனக்கு விரைவில் சுகம் கிடைக்கும் என்று ஆறுதல் கூற வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும், அதாவது உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று ஒருவர் கூறினால் வலைக்கும் அஸ்ஸலாம், உங்கள் மீது சாந்தி நிலவட்டும் என்று பதில் கூறுதல், தும்மியவருக்கு பிரார்த்தனை செய்தல், ஒருவர் மரணித்து விட்டால் அவரது இறுதி காரியங்களில் கலந்து கொள்ளுதல், நோயாளிகளை நலம் விசாரித்தல், விருந்துக்கு அழைத்தால் பதில் கூறுதல் ஆகிய ஐந்து விஷயத்தை ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம்க்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று இஸ்லாம் சொல்கிறது. மறுமை நாளில் அல்லாஹ் மனிதர்களை அழைத்து, அடியானே, நான் சுகவீனமாக இருந்தேன், நீ ஏன் நலம் விசாரிக்கவில்லை என்று கேட்பான். அப்பொழுது, என் இரட்சகனே, நான் எவ்வாறு உன்னை நலம் விசாரிக்க முடியும், நீ ஏன் அகிலத்தின் இரட்சகனாக இருக்கிறாய் என்று அடியான் கேட்பான். அதற்கு அல்லாஹ், உன் சகோதரராகிய என் அடியான் சுகவீனமாக இருந்தானே, நீ ஏன் நலம் விசாரிக்கவில்லை என்று அறிவாயா என கேட்பான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அடியானின் சுகவனத்தை தன் சுகவீனமாக அல்லாஹ் சித்தரிக்கின்றான் என்பதை நாம் பார்க்கும்போது பிறர் நலம் பேணுவதிலும் மனிதநேயத்தோடு வாழ்வதிலும் பிறர் மனதை குளிர்ப்பதிலும் இஸ்லாம் காட்டுகின்ற அக்கறை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். பொதுவாக ஒரு மனிதர் நோயுற்ற இயல்பிலேயே அவரது மனதில் கவலையும் சஞ்சலமும் கூடிக்கொண்டிருக்கும். அதுவே நோயின் வீரியம் கொஞ்சம் அதிகமாகிவிட்டால் அவரது பயமும் படபடப்பும் இன்னும் அதிகமாகிவிடும். நோயாளிகளை குறித்து வீட்டுள்ளவரின் கவலை அதைவிட மேலாக தான் இருக்கும் என்பதை நாம் காண்போம். அந்த தருணத்தில் பக்கத்துள்ளவர்களின் ஆறுதலான வார்த்தைகள் நிச்சயம் அவருக்கு நிம்மதியையும் மன தைரியத்தையும் தரும், அவரது மனதை குளிர்விக்கும் என்பதை நாம் அனுபவ ரீதியாக நம் வாழ்வில் கண்டு வருகின்ற உண்மை. மருந்து மாத்திரைகள் நோயாளிகளின் பாதி நோயை குணப்படுத்தும் என்றால் அவருக்கு கிடைக்கும் ஆறுதலான வார்த்தை தான் மீதி நோயை குணமாக்கும் என்பது மன தத்துவ நிபுணர்கள் கூறும் பொது பெருமை. இது போன்ற உயர்ந்த நோக்கங்களை கருத்தில் கொண்டுதான் இஸ்லாம் உடல்நலம் விசாரிப்பதை முஸ்லிம்களுக்கு கடமையாக்குகிறது. எனவே இஸ்லாம் காட்டியிருக்கிற வழியில் நாமும் நோயாளிகளை நலம் விசாரிப்போம், மனிதநேயம் காப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.